நெடுங்காலத்திற்கு முன்பு, 10 ஆண்டுகள் அல்ல, ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு, நெடுங்காலம் என்றால் ஒரு 30 ஆண்டு காலம் என்று கூட சொல்லலாம். ஒரு தலைமுறைக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சரி சம உணவு விகிதமாக இருந்தது. பழைய சோறு சாப்பிட்டு கொண்டிருந்தோம். இந்த பழைய சோறு என்று பார்த்தால் அதில் நல்ல கிருமிகள் இருக்கிறது, நல்ல கிருமிகள் இருக்கிறது. இந்த உடல் பல லட்சக்கணக்கான உயிரினங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த உடலே உடலுக்குள்ளே நாக்குப்பூச்சி இருக்குன்னா அந்த நாக்குப்பூச்சிக்கு உணவு எங்கே கிடைக்குது? உடலுக்குள்ளே தான் கிடைக்குது. கீரி பூச்சி இருக்கு உள்ள அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு உணவு எங்கேருந்து கிடைக்குது? அங்கேருந்து தான் கிடைக்குது. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே கெட்ட பாக்டீரியாக்கள், கெட்ட தீதுண்ணிகள், ஒரு வைரஸ்கள் அது நிறைய இருக்கிறது. அது நல்ல வைரஸ்களும் இருக்கிறது. ஒரே ஒரு உணவில் மட்டும்தான் அதிகப்படியான மிக மிக உலகிலேயே மிக அதிகப்படியான வைரஸ்கள், நல்ல வைரஸ்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உணவு எது என்று சொன்னால் பழைய சோறு. இந்த பழைய சோறு, சின்ன வெங்காயம், இதை சாப்பிட்டு பழகினாலே பல நோய்கள் போய்விடும்.